அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன் பேசுகிற கேட்கா வாய்ஸ் எப்படி கேட்குது, வீடியோ கிளியராக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கண்ணே. நாங்கள் கடலுக்கு போயிட்டு அப்படியே கரையாக ஓடிட்டு இருக்கோம். காற்று வந்து சரியான உரம்தான், ரொம்ப ரொம்ப காற்று அடிக்க சொல்ல மாட்டேன். அப்போ காலையில் கிளம்பி வரும்போது சரியான காற்றா இருந்துச்சு. இப்போ காற்று கொஞ்சம் மெதவல் ஓடி கொஞ்சம் ஓடிட்டு இருக்கு, மறுபடியும் ஓடுது. வீடியோ கிளியராக இருக்கான்னு மட்டும் பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு மறக்காமல். நான் வந்து அணியத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். Live okay okay, hi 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 hi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கிளியர்? நோ கிளியரா? அண்ணா கிளியரா? ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஹாய் அர்ஜுனே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் காலையிலே சாப்பிட்டாச்சா? கொஞ்சம் செல்ஃபி ஸ்டிக்கில் வச்சு பேசிகிட்டு இருக்கேன், முன்னாடி அணியத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். சாப்பிட்டாச்சு, நாங்களும் சாப்பிட்டாச்சே. நான் வந்து கஞ்சி குடித்தோம். கஞ்சியும் பழைய கருவாட்டு குழம்பு இருந்துச்சு. பழைய கருவாட்டு குழம்பு நேற்று வச்ச குழம்பு, அந்த குழம்பு வச்சு கஞ்சி குடிச்சிட்டு இருந்தேன். வாய்ஸ் கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கள். காற்று ஓடுறதுக்கு மைக்கு போட்டிருக்கேன், இருந்தாலும் வாய்ஸ் கிளியராக இருக்கான்னு தெரியணும் எனக்கு. அது தெரிஞ்சாலும் சொல்லுங்கண்ணா. இன்னைக்கு பாடு வந்திருக்கா? இன்னைக்கு இன்னைக்கு சுத்தமாக பாடு கிடையாது எங்களுக்கு. இன்னைக்கு மண்ணெண்ணெய் நட்டம் தான். ஒரு எட்டு எட்டு பதினாறு ப பதினாறாயிரம் ரூபாய் கிட்ட இன்னைக்கு நட்டம் தான் எங்களுக்கு. இருந்தாலும் நாங்கள் இவ்வளோ சீக்கிரம் போயாச்சு, போனாலுமே நட்டம் தான். ஒரு இன்ஜின் வேறு இன்னைக்கு அடிக்கவே இல்லை. பெரிய இன்ஜின் நாற்பது இருக்குது தெரியுமா? அதை நாங்கள் இன்றைக்கி அடித்து அடித்து பார்த்தோம். நேற்று மணல் இல்லாமல் ஏர் ஏர் வாங்கிட்டு அவ்வளோ சீக்கிரம் அடிக்க மாட்டேன்ட்டு மண்ணெண்ணை. சரி, பெட்ரோல் பெட்ரோல் இல்லாமல் நேற்று கரைக்கு ஓடி வரும்போது வந்து இதாகிட்டான், ஏர் வாங்கிட்டான். அதனால இன்னைக்கு அடிச்சு அடிச்சு பார்த்தாங்க, இன்னைக்கு அடிக்கவே இல்லை. அதனால நாங்கள் ரெண்டு இன்ஜினில் தான் இப்போ போட்டு கரையை ஓடி வந்துட்டு இருந்திருக்கு. மொத்தம் மூணு இன்ஜின் கொண்டு வந்தோம். மூணு இன்ஜினில் ஒன்று நாற்பது, ரெண்டு ஒம்பது, ரெண்டு ஒம்பது மட்டும் தான் இப்போ ஓடிட்டு இருக்கு. அண்ணா நேற்று நம்ம ஹார்பரில் ஃபுல்லாக நெத்திலி மீன் தான் கிடச்சிது. ஆமாண்ணா, நேற்று ஃபுல்லாகவே நெத்திலி தான். அதான் இன்றைக்கி நெத்திலி வரும் அப்படின்னு நினச்சா நான் வந்தேன். இன்றைக்கி இன்றைக்கி நெத்திலியவே காணோம். யாருக்குமே இன்றைக்கி நெத்திலி இல்லை. நேற்றோட எங்கிட்டு காணாமல் போச்சுன்னே தெரியல. நெத்திலி அவ்வளோ நெத்திலி இல்லை. அப்புறம் உங்கள் ஊர் சைடில் காத்திருக்கா? ஒன்றும் கேட்கல, ஒன்றுமே தெரியலை. ஐயையோ, ஆனால் உண்மை உண்மை தெரியலையா? கிளியராகவே இல்லையா வீடியோஸே? மாடி இன்னும் நான் கடலுக்குள்ளே தானே இருக்கேன். கரை வந்து எங்களுக்கு வந்து அங்கே இருக்குது, ரொம்ப லாங்கில் இருக்குது. அவ்வளோவா நம்மளுக்கு வந்து டவர் கிடைக்க மாட்டேங்குது போல். இனிமேல் கரைக்கு போனால் தான் டவர் கிடைக்கும். போக போக டவர் கிடைக்கும். இனிமேல் கிளியராக வருதா இல்லையான்னு மட்டும் போய் பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ஆனால் அர்ஜுனுங்க, அர்ஜுன் தான் அந்த மெசேஜ் பண்ணிட்டு இருக்கானே, கிளியராக தான் ப்ரோ இருக்கு. ஓகே ஓகேண்ணா, நல்ல ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா நல்லா தெரியுது, நல்லா கேட்குது, அவர் பொய் சொல்கிறாரு. ட்ரெண்டிங் தெய்வமே, இதுலேயுமா பொய் சொல்லிட்டு இருக்கீங்க, ஒன்றும் புரியலை. ஆமாம், எவ்வளோ இந்த இடத்துல இல்லை, கொஞ்சம் உட்காந்துட்டு வர்றது ரிஸ்க்கு. நான் பின்னாடி உட்காந்து லைவ் போடலாம் இருந்தால் என் செல்லு எல்லாத்தையும் கடல் வந்து அலை வந்து குளிப்பாட்டிடும். நீங்கள் அந்த அலை அடிக்க தெரிக்க தெரிக்கும் போது வந்து அந்த கேமரால வந்து தண்ணி போடும். அதனால மைக்கில் த ஃபோனில் தண்ணி போட்டால் பிரச்சனை கிடையாது. மைக்கில் தண்ணி போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் வேலை வந்துடும். மைக்கை தூக்கி சும்மா தூரம் தான் போடணும். ஃபோனு ஃபோனு தண்ணிக்குள்ள எல்லாம் முக்கலாம், எல்லாம் பண்ணலாம். நம்ம வாட்டர் ப்ரூஃப் போனால் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. உங்கள் போட்டு ஸ்பீடு இவ்வளோதானா? இல்லைண்ணா இல்லைண்ணா, நம்ம போட்டு நல்லா ஸ்பீடாக போவோம்ண்ணா. ரெண்டு ஒம்பதுல பெரிய போட்டுல நாற்பது அடி போட்டு ரெண்டு ஒம்பது இன்ஜின் தான் போட்டு இந்த காற்றுக்கு வந்து ஓடிட்டு இருக்கோம். நாற்பது இன்ஜின் இருக்குது. பெட்ரோல் பெட்ரோல் நேற்று ஏர் வாங்கினால இன்ஜின் அடிக்க மாட்டேங்குது. கரையை போய் வேலை பார்க்கணும். கார்பரேட்டர் க்ளீன் பண்ணி போட்டு இவ்வளோ இது இருந்துச்சு, ஏதோ ஒயிட் கலரில் பிசு பிசுன்னு ஏதோ சோத்து பொறுக்க மாதிரி இருந்துச்சு. அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி போட்டு அடிக்க மாட்டேன்ட்டு கா கடைக்காரில் போய் மெக்கானிக்கல் நான் வச்சு தான் பார்க்கணும் எப்படி என்ன ஏதுன்ட்டு. சன்கிட் ஸ்பீடு தான் என்னன்னா இல்லைண்ணா, என் போட்டு வந்து ப பதினெட்டு பத்தொம்போது அடிக்கும்ண்ணா. பதினெட்டு பத்தொம்போது இருபதுலாம் அடிக்கும். ஒவ்வொரு காற்ற கா சாத்தோட்டில் இருபதுக்கு மேலே அடிக்கும். எய்த் ஓட்டுனா பதினெட்டு அடிக்கணே. நாங்கள் ஜிபிஎஸ்ல செக் பண்ணுவோம்ல, எவ்வளோ ஸ்பீடு போகுது என்ன ஏதுன்னு பார்ப்போம். ம் நான் நாற்பது தட்டி விட்டேன். நாற்பது ஒம்பது போட்டோம்னா பதினெட்டு. இப்போ கம்மியாக தான் ஸ்பீடு கம்மியாக தான் வச்சுருக்கேன். எங்கள் அரை ரேஸில் ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்கு. ரெண்டு இன்ஜின் போட்டோம். அது நாற்பது ஃபுல் லோடு இல்லை. இது வலை இருக்குது, ஆட்கள் இருக்கும், இந்த காற்று இருக்குது. இங்கே பாருங்க, மார்சா தெரிக்கிறது தெரியுதா பின்னாடி எந்த அளவு காற்று வரக்குதுன்னு பார்த்துக்கோங்க. Boat all members. ஆ தண்ணி சரியா குளிருதுங்க இன்னைக்கு. நேற்று செம குளிர்னாங்க, இன்னைக்கு சரியான குளிர். நம்ம ஐஸ் கட்டி தண்ணியை போட்டிருக்கோம், அதே மாதிரி இருக்குங்க தண்ணி. செம்ம குளிரா இருக்கு. எல்லாரும் உட்காந்துருக்காங்க. எல்லாரும் இந்த இதுல முன்னாடி உட்காந்துருக்கோம். அதுக்கப்புறம் பின்னாடி தம்பி இன்ஜின் ஓட்டிட்டோம்னா வலைக்கு பின்னாடி நடுவுலையும் நாங்கள் உட்காந்துருப்போம். எங்கள் ஏரியாவுக்கு போக இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். சை ஓ என்ன குளிர் குளிருதுல்ல. சை நல்ல நல்ல நீ தண்ணிகளை இறங்கலை. நீங்கள் நம்ம அடிய வலைய தண்ணிகளையும் போடலைங்க. ஓ சூப்பர்ண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. எங்கள்கிட்ட நெத்திலி கருவாடு இருக்குது. நேற்று நாங்கள் நெத்திலி நல்லா பிடிச்சி வந்து இருக்க வச்சுருக்கோம். உங்கள் எல்லாத்துக்கும் நெத்திலி கருவாடுன்னா வாட்ஸ்அப் நம்பர் இருக்குல்ல, நம்மளோட நம்பர், அந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெத்திலி கருவாடு நம்மளோட நெத்திலி கருவாடு சூப்பராக இருக்கும். நேற்று நான் காயப்பட்டோம். இனிமேல் கரையாக போய் தான் நாங்கள் வந்து அந்த நெத்திலி வந்து அள்ளுவோம். நெத்திலி கருவாடு வேணும்னா நம்பர் சொல்கிறேன், எண்பத்தி நாலு இரநூத்தி எண்பத்தி எட்டு முப்பத்தி அஞ்சு இரநூத்தி பதிமூணு. அதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு. அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடு தேடி கருவாடு வந்துடும். என்ன நெத்திலி கருவாடு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு வேண்டாம் சொல்லுங்கள். ஓகே, இன்னும் வேறு யாரும் கமெண்ட்ஸை காணும். நீங்கள் வீடியோ பார்த்துருக்கோம், அப்படியே ஆளுக்கு ஒரு லைக்கை போட்டு போட்டு விடுங்களேன். ஆளுக்கு ஒரு லைக்கை போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், செம ஜாலியாக இருக்கும். எல்லாரும் ஈஸியாக நினச்சிட்றாங்க கடலுக்கு போயிட்டு வர்றாங்க, சும்மா ஜாலியாக போயிட்டு ஜாலியாக வர்றாங்கன்ட்டு. இந்த இடத்துல வந்து உட்காந்து பார்த்து தான் தெரியும் குளிர். அப்பா தண்ணி தெறிக்க தெறிக்க பயங்கரமாக குளிருது. இப்போ குற்றாலம் சீசன் வேறையா, பின்னாடி கத்திக்கிட்டே வர்றாங்க. குற்றாலம் சீசனுங்க, நல்லா இருக்கும் குளியல். ஒரு லைக் போடுங்களேன், இவ்வளோ பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக்கை போட்டீங்கன்னா சந்தோஷமா இருக்கும். வீடியோ கிளியர் தானே? பா இன்னைக்கு மீன் வந்துருந்தா சூப்பராக இருந்திருக்கு, மீனே காணும். ஒன்று சூப்பர் லொக்கேஷன். ரொம்ப நன்றிண்ணா, எல்லாரும் ரொம்ப ரொம்ப நன்றி. கையை இறுக்கி பிடிச்சி பிடிச்சி கையை வலிக்க. வீடியோ தெரியுதா? யார் கமெண்ட் பண்ண மாதிரி தெரியலையே. பின்னாடி போய் உட்காந்தா நனைஞ்சிரும்னு சொல்லிட்டு தான் முன்னாடி வந்து உட்காந்துட்டு இருக்கேன். வீடியோ ஸ்டக் ஆகிட்டா? நான் வீடியோ பார்க்குற யாருக்காவது வீடியோ தெரியுதா எப்படின்னு பார்த்து சொல்லுங்களேன். இந்த இடத்துல டவர் ஒழுங்கா கிடைக்க மாட்டேங்குன்னு நினைக்கிறேன். டவரே கம்மியாக தெரியுது.
இன்னும் நாங்கள் கரையை ஓட்டிக்கிட்டே இருக்கோம். இன்னும் போயிட்டே இருக்கு, இன்னும் போய்கிட்டே இருக்கோம். சூப்பர்ண்ணா. செவன் பீட்ஸ்னா நான் தூத்துக்குடி மீன் நீட்டு. ஆ நாங்கள் சாப்பிட்டாச்சுண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களாண்ணா? ம் சை ஏழாய் பாருங்க எப்படி வருது பாருங்க. அதான் பேச அட்டிலே போய் உட்காந்துருக்கலாம் போல. இங்க என்ன தண்ணி அள்ளுது? இப்போ சாச்ச ஓட்டுக்கு ஓடிட்டு இருக்கோம். எய்த்த ஓட்டுலாம் ஓடணும்னா உட்காந்து என்னால் பேச முடியாது. காலையில கடலுக்கு ஓடிட்டு வரும்போது சரியான காத்துங்க, பிச்சுட்டு காத்து. இப்போ காத்து இல்லை. அண்ணா யாராச்சும் வீடியோ எப்படி இருக்குன்னு கிளியரா இருக்கா என்னன்னு பார்த்து சொல்லுங்களேன். பார்க்குற ஆளு கையெல்லாம் வள்ளிக்கு.